Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து வல்லாரை கீரையின் மருத்துவ பயன்கள் என்னன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். மேலும் வல்லாரை கீரையை நாம் எவ்வாறு உண்ண வேண்டும், இதை பற்றியும் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், please subscribe. Let's enter into the video. First நம்ம வந்து வல்லாரை கீரையின் மருத்துவ குணங்கள் வந்து என்னன்னு பார்க்கும்போது, வயிற்று கடுப்பை நீக்கும், இரத்த மூலத்தை போக்கும், வாத நீர் போக்கும், உடம்பு வலுப்பெறும், தோல் நோய்களை குணப்படுத்தும், நோய்களை தீர்க்கும், களைப்பை போக்கும், இரத்தத்தை சுத்தமாக்கும், தாது வளம் பெருக்கும், படுதலை நீக்கும், மூளை பலம் பெறும், நினைவாற்றல் பெருகும், வெட்டை நோய் நீங்கும், குடற்புண் அல்சர் நோய் நீங்கும், அறிவு வளர உதவும். இதெல்லாம் வந்து சில மருத்துவ குணங்கள். சித்த வைத்திய முறையில் பயன்படும் பச்சிலைகளில் வல்லாரை தலை சிறந்த ஒன்றாகும். இந்த மூலிகை ஒற்றை இலை விடும் இனத்தை சேர்ந்தது. ஒரு இலை வந்து பெரிதான பிறகு அதன் காம்பின் அருகிலிருந்து மற்றொரு இலை துளிர்க்கும். இதன் அடிக்காம்பு நீண்டு இளம் பச்சையாக இருக்கும். தண்டுடன் இலை இணையும் பகுதி பசுமை நிறமாக இருக்கும். இது கொத்து கொத்தாக கொடியும் இலையுமாய் படர்ந்திருக்கும். இதன் இலை துவர்ப்பும் கசப்புமாக இருக்கும். இதில் தங்கச்சத்தும் செம்புச்சத்தும் ஜிங்க் மிகவும் இருக்கின்றன. இதன் பூக்கள் சிறியவையாகவும் செந்நிறமுடையமாகவும் இருக்கும். இக்கீரையானது சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. வல்லாரை கீரையை துவையல் செய்து உண்ணலாம். பருப்பு வகைகளோடு சேர்த்து சமைத்தும் கொள்ளலாம். வாரம் 1 அல்லது 2 முறை இக்கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. வல்லாரை கீரையில் தான் அதிக மருத்துவ குணங்கள் இருக்கின்றது என்று அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அடிக்கடி நம்ம வந்து வல்லாரை கீரையை வந்து நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு வலி, தலைவலி, தலை கிறுகிறுப்பு, மயக்கம் முதலியன உண்டாகும். இதெல்லாம் வந்து சில இன்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து படித்ததுங்க. பட் இதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் இருக்குதான்னு சொல்லி கேட்டால், நான் தேடி பார்த்த லிட்ரேச்சரில் வந்து எனக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு இந்த வல்லாரைக்கீரையை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எதுவும் வந்து சிம்டம்ஸ் இல்லைன்னா வந்து எதுவும் சிக்னஸ் உங்களுக்கு உண்டாச்சுதுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. மற்றும் தோல், நரம்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்ப்பதற்கு வல்லாரை சிறந்த மருந்தாக பயன்படுவதாக சித்த மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த வல்லாரைக்கீரை ஒரு சிறந்த சிறுநீர் பெருக்கி, உடல் தேற்றி, இரத்தம் உண்டாக்கி என பல பயன்களை தருகின்றது. தீராத மலச்சிக்கல், உடல் உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள், காக்கை வலிப்பு, இதய படபடப்பு, மாலைக்கண், குடல் புண், அல்சர், சொறி சிரங்கு போன்ற நோய்கள் அனைத்தையும் குணப்படுத்தும் ஆற்றல் இந்த வல்லாரைக்கீரைக்கு உண்டு. வல்லாரைக்கீரையை உணவோடு சேர்த்து உண்பதினால் இரத்த சோகை நோய் நீங்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இக்கீரையை காலை வேளைகளில் மிளகுடன் சேர்த்து பச்சையாகவே வெறும் வயிற்றில் உண்ணும் பழக்கமும் உண்டு. இப்படி உண்டு வந்தால் மூலசூடு தணியும். இக்கீரையினால் வாதம், வாய்வு, யானைக்கால், நெறிக்கட்டி, படை போன்ற நோய்கள் குணமாகும். மூளையின் திறமையான செயல்பாட்டிற்கு இக்கீரை மிகவும் உதவுகிறது. சிந்தனை சக்தியை பெருக்கவும் அறிவாற்றலை பெருக்கவும் நினைவாற்றலை வளர்க்கவும் வல்லாரைக்கீரை பெரிதும் உதவுகிறது. மன வளர்ச்சி குன்றியோருக்கும் இது பெரிதும் பயன்படும். குஷ்டரோகம் என்னும் கொடிய நோயின் ஆரம்ப கட்டத்தில் இக்கீரையை மருந்தாக பயன்படுத்தினால் நோய் நீங்கிவிடும். கீரையின் சில இலைகளை எடுத்து தினந்தோறும் பச்சையாக உண்டு வந்தால் நம்மளுடைய ஆயுள் வந்து பெருகும் என்று ஒரு கருத்தும் இருக்கின்றது. மூலிகைகளில் ஒன்றாக சித்தர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். வல்லாரைக்கீரையிலிருந்து வடித்தெடுக்கப்படும் எண்ணெய் தோல் பதனிட பயன்படுத்தப்படுகிறது. இக்கீரையை பொடி செய்து அப்பொடியையும் பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் பயன்படுத்துகிறார்கள். வல்லாரை சுலபமாக எங்கும் வளரக்கூடியது. இதனை இல்லம் தோறும் வளர்க்க வேண்டும் என்று நம் முன்னோர் சொல்லியிருக்கின்றனர். வல்லாரைக்கீரையிலிருந்து கிடைக்கும் சத்துக்களை வந்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அப்ராக்சிமேட்டா 100 கிராம்ஸ் வல்லாரைக்கீரையை வந்து எடுத்தோம்னா அதுல வந்து எனர்ஜி 974.9 kilo joule or 233 kilo calories வந்து நமக்கு கிடைக்கும். ஃபேட் கண்டென்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 1.6 கிராம். அதில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டும் 0.5 கிராம், கார்போஹைட்ரேட்ஸ் 28.5 கிராம், இதில் வந்து 0.7 கிராம் வந்து சுகர் வந்து உண்டு. புரோட்டீன் கண்டென்ட் வந்து 7 gram, salt 2062 milligram, fibre 1 gram. இதெல்லாம் வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸ். அடுத்தால மைக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நம்ம வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லி நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல வந்து பார்த்தோம்னா first vitamins, thiamine, vitamin B1 3% of the daily value, riboflavin vitamin B2 2% of the daily value, niacin vitamin B3 1% of the daily value, vitamin B6 3% of the daily value, vitamin C 73% of the daily value. So இது விட்டமின்ஸில் பார்த்தோம்னா விட்டமின் சி வந்து மிக மிக அதிகமாக வந்து இருக்கு. அடுத்து மினரல்ஸ், அதாவது மெக்னீசியம், மேங்கனீஸ், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னா மெக்னீசியம் கண்டென்ட் வந்து 2% of the daily value, manganese 1% of the daily value, phosphorus 2% of the daily value, potassium 5% of the daily value, sodium content, அதாவது சோடியம் சால்ட் வந்து இதில் வந்து ஒன்றுமே கிடையாது, 0% தான். ஜிங்க் வந்து 1%. ஸோ இதெல்லாம் வந்து வேரியஸ் மினரல்ஸ். இந்த டெய்லி வேல்யூங்கிறது வந்து நமக்கு ஒவ்வொரு மினரல் கண்டென்ட்டும் ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவை, அதில் வந்து இந்த வல்லாரைக்கீரையின் மூலமாக 100 கிராம் நம்ம எடுத்துக்கும் போது எவ்வளோ பெர்சன்ட் நமக்கு கிடைக்கலாம். இது எல்லாமே வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ தாங்க. எனக்கு இதில் வந்து ரொம்ப இன்னும் அப்படியே நமக்கு வந்து கிடைக்குமானா அது ஒவ்வொருத்தருடைய பாடி அப்சார்ப்ஷன், ஒவ்வொருத்தருடைய ஃபிசிக்கல், ஒவ்வொருத்தருடைய ஏஜ், இதெல்லாமே வந்து பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து சத்துக்கள் கிடைக்கும். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் இந்த இது வந்து டேட்டாஸ் வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு இதில் ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து kidney ப்ராப்ளம் இருக்குன்னா பொட்டாசியம் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அதனால வந்து பொட்டாசியம் இதில் வந்து 5% இருக்குது. ஸோ இதை வந்து கூடிய மட்டும் கீரைகளை வந்து உங்களுக்கு kidney ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸுக்காக வந்து நம்ம இந்த டேட்டாஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாமே ஒழிய, மற்றபடி எக்ஸாக்டாக இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து பாடியில் வந்து கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வந்து வளரும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து நான் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் நான் வீடியோஸ் போட போட உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Okay friends, thank you for வாட்சிங். எதுவும் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Thank you.